கர்த்தருடைய விலையேறப்பெற்ற நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமானபடியால் கர்த்தர் தம்முடைய மகத்தான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார் என்று வாசிக்கிறோம். நம்மை உண்மையாய் நேசிப்பதற்கோ, நம்மை புரிந்து கொள்வதற்கோ, நம்மேல் அன்பு பாராட்டுவதற்கோ யாரும் இல்லாத இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனுஷனுடைய அன்பெல்லாம் தணிந்து போகிற ஒரு காலத்திலே நாம் வந்து நிற்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் கூட தேவன் நம்மை அவருடைய பிள்ளையாக்கி கொண்டு நம்மை கைவிடாதபடி பாதுகாப்பதற்கு அவர் நேசத்தை நம்மையிலே பொழிந்திருக்கிறார். ஆகவேதான் நம்மை அவருக்காக அவர் தெரிந்து கொண்டார் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான பாக்கியத்தை பெறுவதற்கு நாம் எந்த விதத்திலும் தகுதியானவர்கள் அல்ல. ஆனால் நம்மை எப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே தமக்கு பிரியமாய் ஏற்றுக்கொண்டார் என்றால், உன்னத பாட்டு ரெண்டு ரெண்டிலே முட்களுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நம்மை இந்த உலகம் முட்கள் நிறைந்ததாய் பார்க்கிறது, வேதனையானவளாய் பார்க்கிறது, பாரமானவர்களாய் பார்க்கிறது. ஆனால் நம்மை பிரியமாய் பார்க்கிற ஒரு தேவன் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை முட்களின் நடுவிலே நெருக்கத்தின் மத்தியிலே நாம் வாழ்ந்தாலும் நம்மை பாரமாய் நினையாத தேவன், நம்மை முட்களாய் பார்க்காதவர், நம்மை லீலி புஷ்பமாக பார்க்கிறார். இப்படி பார்க்கிற தேவனை நோக்கி நாம் பார்ப்போம். ஏனென்றால் நம்மை ஜனங்கள் அப்படித்தான் பார்க்கிறார்கள். ஆகவே நாம் தேவ சமூகத்திலே நாம் போய் நிற்கும் போதெல்லாம் நம்மை வெறுமையாய் அனுப்பாதவர், கைவிடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை விட்டு கொடுக்காத தேவன் ஏற்ற நேரத்திலே அவர் தம்முடைய வார்த்தையை நமக்கு அனுப்பி அவர் நம்மை தைரியப்படுத்துகிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களுடைய ஜெபத்தை அவர் நாம் ஜெபிக்க வேண்டிக்கொள்ள தொடங்கும் போதே அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராயிருக்கிறார். எப்ராஹிமை பார்த்து சொல்லுகிறார், நீ எனக்கு பிரியமான குமாரன் அல்லவோ என்று சொல்கிறார். ஆகவே என் உள்ளம் அவனுக்காக கொதிக்கிறது, அவனுக்காக உருக்கமாய் இறங்குவேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களுடைய வாழ்க்கையிலே அவர் உருக்கமானவராய், இரக்கமானவராய், பிரியமுள்ளவராய் நம்மோடு கூட இருந்து நம்மை கைவிடாத நேசராய் இருக்கிறார். ஆனால் இந்த உலகம் நம்மை தோட்டத்திற்கு காவல்காரியாக வைக்கிறது. அநேக சூழ்நிலைகளிலே குடும்பத்திலே நாம் ஒதுக்கப்பட்டவர்களாய் நிற்கலாம். ஆனால் தேவன் நம்மை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு செல்லுகிறவராய் இருக்கிறார். நம்மை பார்க்கிறவர்களோடு மாத்திரமல்ல, நம்மோடு அவர் தம்முடைய வார்த்தையை கொடுத்து நம்மை தேற்றுவதோடு மாத்திரமல்ல, தன்னோடு கூட நம்மை அழைத்து செல்லுகிறார் என்று உன்னத பாட்டு ரெண்டு நாளிலே நாம் வாசிக்கிறோம். நம்மேலே அவருடைய நேசத்தை அவர் பொழிந்தருளுகிறார். நம்முடைய சூழ்நிலைகள் வனாந்தரம்தான், நெருக்கம்தான், இழப்புகள், பாடுகள் நிறைந்ததுதான். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை மறந்து என்னை துதிக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய சந்தோஷத்திலே நாம் இணைந்து கொள்ளும்படியாய் அவரோடு கூட நம்மை விருந்து சாலைக்கு அழைத்து செல்லுகிறவராகவே இருக்கிறார். அவருடைய இடதுகை நம்முடைய தலையின் கீழ் இருக்கிறது, வலது கையால் நம்மை ஒவ்வொரு நாளும் தேற்றுகிறார். ஆகவே நாம் தனிமையிலே இருக்கும் பொழுதோ, யாரும் இல்லை என்று நினைக்கும் பொழுதோ, இப்படிப்பட்ட வார்த்தைகள் நமக்கு ஆறுதலாக இருக்கும். ஏனென்றால் நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர் என்று வாசிக்கிறோம். நமக்கென்று ஒரு நேசர் இருக்கிறார், அன்பான தேவன் இருக்கிறார். அவர் தகப்பன் நம்மை பிள்ளையாக்கி கொண்டு நம்மேல் பிரியமாயிருக்கிறார். ஆகவே அந்த பிரியமான தேவனை நாமும் பிரியப்படுத்த முயற்சி செய்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் என் நேசருடையவள், அவர் பிரியம் என் மேல் இருக்கிறது என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, மனிதர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலைகளிலே இருந்து இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேலே உம்முடைய பிரியம் இருக்கிறபடியினாலே உமக்கு ஸ்தோத்திரம். முட்களின் நடுவிலே லீலி புஷ்பமாய் எங்களை பார்க்கிற தேவன், அநேகருக்கு வாசனை நிறைந்த வாழ்க்கையாய் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் நீர் மாற்றும்படியாய் உம்முடைய கரத்திலே தருகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.